உங்களுக்கு சரி இது வழக்கு போய் கொண்டிருக்கு வழக்கு போய் கொண்டிருக்கு ஒன்டேவே செய்ய யாராவது

வசன <Item Spencer>? <arriver>

திருநச்சியில விவசாயம் பாதிக்கப்பட்ட அடிப்படையில வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அந்த விவசாயிகள் வந்து போராட்டங்கள் செய்து அது பிறகு வடக்கு மாணா தீர்மானம் எடுக்கப்பட்டது அதனால இந்த மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து பாதிக்கப்பட்ட அந்த அவ்வளவு காசும் வந்து வழக்கு பாத்தீங்கன்னு சொன்னா

ஆனால் அதுக்கு பிறகு நடந்து அரசியல் மாற்றங்களாலையும் பிரச்சனையாலையும் விளவரப்பின் மூலங்கள் நம்ம பலத்தை கரைக்க வரும் பெற யாழ்ப்பாண மக்களுக்குரிய குடிநீரை வந்து கிணற்றிலிருந்து அனுப்பணும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த ப்ராஜெக்ட் ப்ரொஜெக்ட் நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் யூஎஸ்ரல் இந்த ப்ராஜெக்ட் நாங்க செய்துட்டு அதுக்கு பிறகு இவ் திருப்பியும் ஒரு ப்ராஜெக்ட் வந்து தண்ணி கொண்டு வரதுக்காண்டி செய்தவே இதுல நாவக்கூடிய நினைக்கிறேன் தெரியல இல்லாம இருக்கு ஆனா உண்மையா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிறகு முப்பத்தஞ்சு அடி முப்பத்தி ஏழு ஆக்கி அடி ஆக்கின பிறகு ஒவ்வொரு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த தண்ணி நூறு நாட்டுக்கு அதை விட விவசாய காரணிகளுக்கு சாதாரணமா மூன்று விளக்கம் நாலு பீக் மட்டுந்தான் சாதாரணமா எல்லா டிஸ்டிக்லயும் தண்ணீர் வழங்கப்படுது ஆனா கிணத்தியில் மட்டும் விவசாய காரணிகளுக்கு அஞ்சு விளக்கம் வழங்கப்படுது இதால என்னென்னா யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடியுரிமை கொடுக்க மாட்டோம் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்ன காலங்களில் வந்து இங்கே கொடுக்க அதாவது குடிக்கிறதுக்கு தான் அப்ப என்ன விட சொன்னா நீங்க பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல எந்த ஒரு மண்ணை தொட்டாலும் ஆறு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் உள்ள கடற்கரை இருக்கும் அப்ப நாங்க ஒரு காலத்துல ஜாழ்பாணத்துக்கு தண்ணி இல்லாம போயிருக்கல இந்த ப்ரொஜெக்ட் வேஸ்டா போயிடும் அதோட திருப்பியும் இவ்வளவு ஒரு ஆரோ பிளான் கிரியேட் பண்ணி அந்த ப்ரொஜெக்ட் பாதையில நிக்கிறது என்ன பிரச்சனை வார்த்தை கூடுகளும் ஜார்ப்பாணம் அதோட பின்னசில இருந்து ஜார்பான உரிமையை கொண்டாடிக்கு தண்ணி கொடுக்கிறதுக்கு விரும்புறது இப்ப என்ன பிரச்சனை கௌரவ ஆளுநர் என்றால் இந்த ப்ராஜெக்ட்டால ஏன் ஜார்ப்பானுக்கு தண்ணி கொடுக்கலாம் இருக்க என்றால் அந்த இன்ஜினியர் என்ன கருத்து இருக்கிறேன் அது தவிர ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு வெள்ளப்பெயர் கொண்டு வந்து

சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அந்த நேரம் இருந்த ஆளுநர்களுக்கு வந்து கடிதம் கொடுக்கப்பட்டது ஆனால் அவைதான் பூமே இருக்கலாம் அவை இதுவரைக்கல என்னன்னா அந்த அந்த ப்ளட் வரைக்கும் இல்ல அவையெல்லாம் இருந்தது மழை கருவில் ஆனால் அங்க உதாரணம் தெரியும் அந்த ரேடியல் கேட் என்ன இருக்கு அந்த ரேடியல் கேட் தாண்டியும் தாண்டி மாஞ்சால த்ரீ பில்லியன் லோஸ் எத்தனையோ ஆயிரம் ஆக்கா சேத்திரிக்கணும் எத்தனையோ ஆயிரம் கால்நடை சேர்த்துக்கு நாலுலாம் முதல்ல ஆக்க சித்திரிக்கணும் எக்ஸாக்டு நம்பர் தெரியல அப்படியும் இருந்தும் இப்பவும் நாங்க ஜாபானத்தில் தண்ணி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு இது ஒன்றை எடுத்திருக்கோம் அதுக்குரிய சிறிய நையாடிகள் என்றால் இப்ப என்னோட கெப்பாசிட்டி வந்து தேர்ட்டி செவன் வரைக்கும் போகின்ற தண்ணி

உண்மையாவே திருமதி மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அதுக்கும் அந்த இன்ஜினியர் சொல்லிருக்கோம் கருப்பட்ட முடிப்பண்ட இடத்துல திருப்பியும் ஒரு டேம் வந்து கட்டுறதுக்கு ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம் அந்த ப்ரொபோசல்ல இரணமடை மொத்தம் ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி மில்லியன் கியூபிக் மீட்டர் மொத்த கெபாசிட்டி ஆனா கருப்பட்ட முடிப்பு டேம் வந்து அறுபது மில்லியன் கியூபிக் மில்லியன் கியூபிக் மீட்டர்ல கருப்பட்ட முடிவுல அந்த ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம் அப்ப கருப்பட்ட முடிவுல நாங்க அந்த குளத்தை கட்டினால் நாங்கள் தார தாழ்பானத்துக்கும் தண்ணி எடுத்துக்கொண்டு மேலதிகமா கிண்ணத்தி புள்ளா முழு இடங்களுக்குமே விவசாயத்தை நாங்க பின்னோக்கி விவசாயம் தண்ணி ஏறோம் அந்த வழியா அந்த பொதுமக்களுக்கு பிள்ளையா சொல்லியிருக்கு இங்க இருந்து தாண்டி போனா அவங்களுக்கு விவசாயம் செய்யலாது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று செய்து அரசியல் இதை நடந்திருக்கு இது சம்பந்தமான பழைய ப்ரப்போசல் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருந்தால் அதை நான் அனுப்பிச்சு கொள்ளலாம் அதைக்கும் எதிராக வந்து இந்த கம்ப்ளைண்ட் சம்பந்தப்பட்ட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் முந்தி யாழ்ப்பாணத்தில் இருக்க அரசியல்வாதிகளை சேர்த்து அந்த த்ரீ பில்லியன் லோக்ஸ்க்கு வந்த நடவடிக்கை எக்ஸ்போர்ட்ல இருந்து அச்சகங்கள் இருக்காம இது வந்து ஒரு பெரிய என்ன சம்பந்தமா கோமல் லெட்டர் நான் எங்களுடைய கௌரவ ஆளுநருக்கும் அவருடைய கிணக்கி மக்களும் குழையாவுலையும் கொள்ள கூடாது இரண்டு மன தண்ணியை கூட எங்களுக்கு குடிக்க தான் வந்து அப்படி அல்ல கிணக்கி வந்து நடுவில் இருக்கிறதா கண்ணாவது எங்களை விவசாயம் செய்யலாமா ஒரு இல்ல கருப்பட்ட முடிவு கட்டுறது யாழ்ப்பாணம் தாண்டி யாழ்ப்பாணத்துல நாங்க திருநோக்கியில பார்த்து பிரியோசனம் இல்லை திருநத்தில பயன் செய்யாம யாழ்ப்பாணத்துல சோடு நேராது இது ஒரு நல்ல அடிப்படையில அரசியலாக இதை செய்யக்கூடமான கம்ப்ளைண்ட்ல நான் என்னுடைய கவர்னருக்கும் சாரி பத்து கமல் சிவனிலேயும் உங்களுக்கு நெல் மாவட்டத்தில் அது எட்டுத்தான் பேமன ஏற்கனவே நிலையான கட்டிடங்களுடனும் வாகனங்களோடையும் இருக்கு சண்டு அண்டாவளையும் தலந்தனும் பிரிக்கப்பட்டது இந்த வரைக்கும் புதிய கட்டிடம் கூடிய ஏற்பாடுகள் எதுவும் நடக்கிற அந்த வாடக வீட்டில கமலரசு வந்திலே நடத்தி கொண்டிருக்கிறார் அண்டாவள பிரதேசத்தில் தண்ணீர் ஆயிரம் ஏக்கர் உள்வாங்கப்பட்ட பிரதேசம் அதே நேரத்தில் உருவாங்கப்படாத பிரதேசங்கள் சாச மாட்டிக்க ஏக்கர் திட்டம் கோரக்கங்க அது நாலாயிரம் ஏக்கருக்கு கரந்தன்புரம் குமரபுரம் தட்டுவங்குடி கிட்டத்தட்ட அதே பன்னிராயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்கு இவ்வளவு நீர் வழங்கியிருக்கோம் நான் கொண்டு வரப்போசல் என்னன்னு சொன்னால்

நூத்தி முப்பது மில்லியன் ரூபாய் பார்த்துருக்கீங்க ஆனா இப்ப கூட அந்த இன சம்பந்தமான ஒரு டிஜிட்டல் அதாவது அந்த எந்தெந்த ஏரியாக்கள்ல அதாவது முப்பத்தி மீட்டர் போட்டுருவோம் அது சம்பந்தமா இன்ஜினியர்ஸ் கூட்டிகிட்டு வரணும் என்றால் இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை இவங்க தண்ணிய படிவ பாக்கிறதுன்னு இல்லை இங்க ஒரு திருமணி தண்ணி ஜாபணத்தை போக கூடாது நான் நாங்க சம்பந்தமான ஒரு மீட்டிங் கொண்டு போகணும் நான் ஒரு போகல இன்கொரியோட கம்ப்ளைண்ட் வந்து ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணி அது சம்பந்தமான எல்லா ஸ்டேக் ஹோல்டர் சங்க கூப்பிடும் கவனத்தை கூப்பிடவா இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் கூப்பிடும் ஓட்ட போட்ட கூப்பிடுவான் எத்னாடு இருக்கிறார்கள கூப்பிடவனி இங்க இருக்கிறார்கள ஒரு ஒரு மல்டி ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை கட்டாயம் நடத்தவனால் இது இதோட அரசியலா போய் திருநஞ்சி கொண்டிருக்கு தண்ணி கொடுக்க அரசியலா போய் இல்லாம பண்ணுவோம் கொண்டிருக்கு யாழ்ப்பாணத்து திருநூச்சி மாவட்டத்தில் குடியேறுக்கிறார்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து குண்டியப்பட்டவர்கள் படித்த வாழ்ந்தவர்களாக யாழ்ப்பாணத்திலிருந்து குண்டேறுவதோம் அதை விட மலையற்ற வந்து சிங்கள அரசின் திட்டம் காரணமாக எண்பத்தி மூன்றுலையும் ஐம்பத்தி ஆறில தங்க பழகும் நாங்கள் குறித்த பிரதானமான தொழில் விவசாயம் திரணவனித்தான் திருநெச்சி இருக்கு இந்த திருநிதி மாவட்டத்தில் இருக்கிற ஆறாவது ஒருவர் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று இதுவரையும் சொல்லுங்கள் யாழ்ப்பாணத்துக்கு நான் குடிக்க தண்ணீரமாட்டம் என்று இந்தியாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவிக்க வேண்டும் விவசாயிகளில் பிரச்சனையாக முதல் முடிவு பெற்றவங்க வந்து உங்களுக்கு தெரியும் உங்கள் குழந்தை இப்போ வாங்க ஜெயகுளத்தில் மலையாளபுரத்தில் கிருஷ்ணபுரத்தில் பாரதிபுரத்தில் அல்லது கல்லாவையும் போன்ற இடங்களில் குடிக்க தண்ணி இன்றைக்கு இல்லை உலக ஏரிய பல கிராமங்களுக்கு வந்து பிடிக்க தண்ணி இல்லை ஆனால் இளமுறை வந்து கொடுக்கப்படுறது இல்லை இளமுறையிலிருந்து குடிக்க தண்ணி கூட இங்கே ஒரு குடிப்பட்டிங் ஏரியா தான் வழங்கப்படும்

பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் எனக்கு வாக்கள் கேட்டார் எனக்கு மட்டும் பாக்கார் திரும்ப அதை விட கடந்த இரண்டாயிரத்தி பதினைஞ்சிலும் சரி அல்லது பத்தாம் ஆண்டுகளையும் எங்களுக்கு ஆசிரியம் கிளிநோக்கியில யாழ்ப்பாணம் யாழ்ப்பாண மக்கள் அப்படி அமைச்சு இது அரசியலுக்காக காலங்காலம் மாணவர்கள் தாங்க கல்வியா கலைக்கலாம் போகலாம் இங்க இந்திய அரசியலும் இரண்டவர்களுக்கூடத்தில இல்லை இரண்டாம் குலத்தை வச்சு யாரும் அரசியல் செய்யலாம் இரண்டாம் குலத்துல கிளிநோக்கியில செய்யப்படும் நெய் உற்பத்தி என்பது யாழ்ப்பாணத்துக்கான அரிசித்தரசித்தேவையிலும் ஒரு பங்கு செலுத்தது அதுவும் இது நிதானமா பொறுமையோட கவனமா செய்யப்பட வேண்டிய விஷயம் இதுல ஏதும் நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் போய் நாங்கள் அப்படி செய்யற விஷயம் அல்ல நீங்க குழு நீங்கள் இருக்கிற ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பழங்கியாறு திட்டம் ஆயிரம் ஆயுதமில்லியில் ஆரம்பிக்கப்பட்டு அப்படி இருக்கு பழங்கியாறு திட்டத்தால தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போறது ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு போல குடம்பு ஆசாரம் போகுது பரிசீலிக்கப்பட்டு இருக்கு எந்த அளவுக்கு தண்ணீர் வளங்கள் எல்லாம் கவலங்கள் தான் இருக்கு ஆனால் பிளேஜிகள் இருக்கக்கூடிய முழங்கால் கண்காணிக்கூடிய கடலுலகத்தில் நீர் தொடர்பாக பல ஆய்வுகள் நடந்தவற்றை அதுக்கான டிஸ்ட்ரிபியூட் ரிப்போர்ட்டுகள் தயாரிக்கப்பட்டு கையில இருக்குது கடந்த ஆய்வு இருந்தது

தண்ணி இது என்ன அந்த மக்கள் வந்து அப்படி ஒரு இவ்வளவு குறைந்த இருக்குன்னா ஆறாவது நாங்கள் ஜாழ்ப்பாணத்தில் குடிக்க தண்ணீர மாட்டோம் அப்படி நாங்க தேர்வு இல்லாத தொழிற்சாலைகள் நாங்க செஞ்சிடலாம் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அடிப்படையில கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்க அதை பத்தி குழுவை போட்டு பரிசீலிச்சு அதை நிதானமா யோசித்து அங்கால தடுப்பட்ட முதல்ல கட்டப்படுற டேம் ஒன்று வருண்டால் அதை பத்தி பரிசீலிங்க நல்லது அதுல எப்படி கட்டப்பட்டு தண்ணி அப்படி எடுக்கலாம் அந்த திட்டம் பரிசீலிக்கப்பட்டது அதுவும் நல்லது நாங்கள் வந்தா மாணவியும் மாட்டது ஆனால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களையும் பரிசீலனை எடுக்கப்படும் ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் என்றால் அந்த நீர் பாதிக்கப்படுற இடங்கள் குளங்கள் ஆறுக்கு சொந்தம் மாகாணத்துக்கு அமர்த்திக்காய் சொந்தம் அப்படியெல்லாம் தினத்தில வீட்டுக்கா வந்த திருத்தங்கள் என்ன அரசியல் தீர்வு என்ன இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பிக்குலங்கள் என்ன இவையெல்லாம் கவனத்தில் எடுக்கப்படவும் தயவு செய்துதான் தெளிவா சொல்றேன் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணீர் மாட்டம் வந்து கிளிமொத்தியை சேர்ந்த இன்னொரு அரசியல் வார்த்தையோ எந்த மக்களும் ஒரு வாரத்திலும் ஒரு வார்த்தையும் பாதித்து இப்பவும் தெளிவா சொல்றேன் குடிக்க தண்ணீர் கொடுக்க தயார் ஆனால் யாழ்ப்பாணத்திலிருந்து இருந்து குடியேற்றப்பட்ட கிளிநொச்சியில வாழ்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்களுடைய விவசாயம் அவருடைய அரிசி தேவை அவர்களுடைய உற்பத்தி துறைகள் மலையாளத்திலே இருந்து குடியேறி இந்த மண்ணை சொந்தமாக கொண்டு வாழ்ற மக்களுடைய வாழ்க்கை எழுதாரங்களை சரியாக இட போட்டு கருத்து செய்யப்படும் ஆண்டு ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி யாழ்ப்பாண அரசாங்க அதிபராக இருந்த கணேஷ் தலைமையில யாழ்ப்பாணத்தில் நடந்த கூட்டத்திலிருந்து இருந்து விடுவாரியான டாக்குமெண்ட்கள் என்னென்னோ காண்பிக்கவும் செய்யவும் நானும் தயாராக இருக்கிறோம் அதை நாங்க தயாராக இருக்கிறோம் ஆனால் அதை ஆறாம்

മയപ്പെട്ട് ഇന്ത്യയിലും ഇന്ത്യയിലും പ്രത്യേകിച്ച് ഉമ്മയിലേക്ക് ന്യായമായ തീ കൊണ്ട് സനിയാ യാ പാടത്തു നല്ല തന്നെ പോകണമെങ്കിലും എല്ലാവരുടെയും വിപ്പം അതേ നമ്മളെ തന്നെ പോകണമെ വി ആളുകൂടെ നമുക്ക് മരപ്പക്കെ പാടും എടുത്തു വിഷയമോ ഇന്ത്യ പ്രീം പാട്ട് കൊണ്ടിരിക്കും

இது சம்பந்தமாக நாங்க மேலதிகமாக பேச வேண்டி காலத்தில் பேசி முடிவெடுக்க முடியாது சரி இது அப்பாற்பட்ட பெரிய பிரச்சனை பதினாலு காலங்கள் பாராளுமன்றத்தில் பேச வேண்டி வரும் ஏழை நீர் பணத்தின் தேவை காலங்கள் எல்லாமே பேச வேண்டி வரும் இது பெரிய இந்த காசால பெரிய காசு தேவை நமக்கு பதினாலு திட்டம் எடுத்து அதனால அந்த பக்கத்துக்கு நாங்க போவோம் பதினாலு பேருக்கு இந்த பிரச்சனையை

நம்ம அடைச்சிர ஒரு நாளைக்கு வேண்டாமே என்ன காரணமா ஒரு செகண்டா ஆமி இருக்குிறவங்க கேட்டா அது குலத்து அங்க கொண்டு வரது இஞ்ச கொண்டு வரது பத்தியெல்லாம் Migrate ஆளமா களைப்பமனு சொன்னா ஒரு புறமையான இடத்துல புறமையான இடம் ஆனா நான் அதுக்கு என்னடா ஆனா இந்திய சௌர்னத்துக்கு இந்திய சௌர்னோட ரிப்போர்ட் கொடுங்க வைச்சு இங்க ஒவ்வொரு இன் இந்த பொறியங்களை குலபகுறாங்க இது என்ன பேசுறாங்க அது நம்மகம்னா இல்ல ஐயோ ஒருத்தர் வந்தா என்னடா

எாருக்கும் <laughs> இப்போ <laughs> <laughs>